இதற்குத்தான் நீங்கள் எம்.பி ஆனீங்களா? உதயநிதி வாழ்க கோஷம்! அண்ணாமலை கடும் தாக்கு! தமிழகம் புதுச்சேரியில் வெற்றி பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக எம்பிக்கள் நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் பதவியேற்றுக் கொண்டனர். அப்போது சில தமிழக எம்பிக்கள் முதலமைச்சரை கவர்வதற்காக முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க, திராவிடம் வாழ்க, தளபதி mk stalin வாழ்க, தமிழ் வெல்க என பதவியேற்கும் தருவாயில் கோஷம் போட்டனர். சில எம்பிக்கள் வாழ்க வையகம், வாழ்க தமிழ் எனவும் சிலர் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தியபடியும் பதவியேற்றுக் கொண்டனர். உதயநிதி வாழ்க, சின்னவர் வாழ்க என கூறி அவரையும் விட்டு வைக்கவில்லை. கிருஷ்ணகிரி தொகுதி காங்கிரஸ் எம்பி கோபிநாத் தமிழ் மொழியில் பதவி ஏற்காமல் தெலுங்கு மொழியில் பதவியேற்றார். இவ்வாறு திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் நடந்து கொள்வது தவறு எனவும் ஒரு எம்பியாக தனது கடமையை மட்டுமே செய்ய வேண்டும் எனவும் சமூக வலைதளங்களில் கருத்துகள் பரவி வருகிறது. நேற்று சென்னையில் ம.பொ.சி அவர்களின் 119வது பிறந்தநாள் தினத்தையொட்டி தமிழக பாஜக சார்பில் மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது: தமிழகத்தில் திமுக தவறு செய்யும் போது மக்கள் விழித்து பார்க்க வேண்டும். எல்லா பொறுப்புகளையும் அரசியல் கட்சிகளின் கையில் கொடுப்பது தவறுதான். அரசியல் is an social instrument. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மோசம், கள்ளச்சாராய சாவுகள், இதையெல்லாம் ஒரு இடத்தில் நின்று மக்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் எங்களால் முடிந்ததை செய்கிறோம். சிபிஐ விசாரணை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் முடிவு செய்யலாம். ஆளுநர் அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அழுத்தம் கொடுத்திருக்கின்றோம். நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன செய்வார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திமுகவின் எம்பிக்கள் கொத்தடிமைகள் என்று கூறினார். ம.பொ.சி அவர்களின் பிறந்த தினத்தையொட்டி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களும் மரியாதை செலுத்தினார். அவர் செய்தியாளர் சந்திப்பில் பேசியதாவது: உண்மையில் ஜனநாயகமானது செத்து போய்விட்டது. ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினால் அனுமதி மறுக்கும் திமுகவிற்கு என்ன தகுதி இருக்கிறது? உங்களுக்கு தைரியம் இருந்தால் அனைத்தையும் ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விசச்சாராய விவகாரத்தை பற்றி விவாதியுங்கள். விவாதித்தால் உண்மை வெளியே வரும். ஆளும் கட்சியில் உள்ள பல பேர் பிடிபடுவார்கள் என்றுதான் திமுக பேச மறுக்கிறது. சபாநாயகர் அப்பாவு ஒரு சபாநாயகரை போல நடந்து கொள்ளாமல் தனது கடமையை சரிவர செய்ய தவறுகிறார். திமுக எம்பிக்கள் தாங்கள் கொத்தடிமைகள் என மீண்டும் நிரூபித்து விட்டனர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை இவ்வாறு நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பது தமிழகத்திற்கு அவமானம் என்று கூறியுள்ளார். திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்கு உதயநிதி வாழ்க, stalin வாழ்க என முழங்குவதற்காகத்தான் சென்றார்களா எனவும் இவர்களை பற்றி தெரியாமல் தவறுதலாக வாக்களித்து விட்டோமோ எனவும் மக்களின் மத்தியில் பல கேள்விகள் எழுந்துள்ளது.
எமர்ஜென்சில இந்திரா காந்தி அவர்கள் தப்பு பண்ணும் பொழுது அவங்கள வெளியே அனுப்பிச்சது அரசியல் கட்சி இல்ல, மக்கள் இயக்கம். அதே போல தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தவறு செய்யும் போது மக்கள் விழித்து பார்க்கணும். எல்லா பொறுப்பும் அரசியல் கட்சி கையில கொடுப்பதும் தவறு. அரசியல் கட்சி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு சோசியல் இன்ஸ்ட்ருமெண்ட். மக்களுடைய குரலை பிரதிபலிப்பாங்க.
சமீபத்துல தான் பாராளுமன்ற தேர்தல் பார்த்திருக்கோம், ரிசல்ட்டை பார்த்திருக்கோம். அதனால மக்கள் முடிவெடுக்கணும். ஒரு இடத்துல வந்து மக்கள் முடிவெடுத்து கள்ளச்சாராய சாவு, ஆட்சியினுடைய மோசமான நிலைமை, சட்டம் ஒழுங்கு மெயின்டைன் பண்றதெல்லாம் மக்கள் பார்த்து முடிவெடுக்கணும்.